ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டம் தாங்க. இது ஆல்ரெடி நான் உங்களுக்கு முன்னாடியே ஷார்ட்ஸில் போட்டு காமிச்சிருக்குவேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிலத்துலேயே நான் வந்து வாங்கிட்டு வந்து செடி வாங்கிட்டு வந்து நட்டதுங்க கார்டனுக்கு போயிட்டு. இது வந்து அப்பா தாங்க வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. இங்கே பாருங்கள், பூச்சிலாம் அடிச்சிருச்சு. இதுக்கு வந்து மருந்து அடிக்கணுங்க. மருந்து அடித்தா தான் நல்லா நமக்கு வந்து இந்த பச்சை மிளகாய் வந்து நல்லா வருங்க. இது மிளகாய் செடிங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிளகாய் மருந்து அப்படின்னு சொல்லி விற்குவாங்க மெடிக்கலில். அது வாங்கிட்டு வந்து அடிக்கணும். அப்போ தான் இந்த மாதிரி இலையெல்லாம் அப்படி வராதுங்க. இந்த மாதிரி பாருங்கள் எப்படி வந்திருக்கு. இதுக்கு வந்து உரம் வைக்கணும், ப்ளஸ் வந்து மருந்து வாங்கிட்டு வந்து அடிக்கணும். அப்போ தான் இந்த செடி வந்து நல்லாயிருக்கும். ப்ளஸ் நமக்கு வந்து பச்சை மிளகாய் வந்து தரும்னு சொல்லலாங்க. பாருங்கள், இதுதாங்க நம்ம தோட்டம், பார்த்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 1 மந்த் ஆகுதுங்க வாங்கிட்டு வந்து நட்டு. செடி பாருங்கள் எவ்வளோ பெருசாக வந்துருக்கு பாருங்கள். தக்காளி செடி சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து நேற்று ஈவினிங் தாங்க நாங்கள் கொத்த ஆரம்பித்தோம். எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். தக்காளி செடி ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் செடி. இந்த பக்கம் வந்து கத்திரிக்காய் செடி, அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி செடி, இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா மிளகாய் செடி. இது இன்னும் கொத்த ஆரம்பிக்கலைங்க. இப்போ தான் எவ்வளோ களை வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரியெல்லாம் களை வந்தால் விவசாயிகள்லாம் என்ன பண்ணுறதுன்னு பாருங்கள் நீங்களே. ரொம்ப ரிஸ்க்காக இருக்குங்க கொத்தி கொத்தி. இங்கே பாருங்கள் கையெல்லாம் பாருங்கள் கொப்பளம் போட்டுக்குச்சு. ஒரு நாள் செய்கிறதுக்கே இவ்வளோ இருக்குதுங்களே, டெய்லி செய்கிறாங்க விவசாயிங்க. அவங்களாம் எப்படி செய்வாங்க பாருங்கள் பாவம். ரொம்ப கஷ்டமான வேலைன்னு சொல்லலாம் அந்த விவசாயியை பொறுத்த வரைக்கும். பட் லாபம் வந்து அதனுடைய சந்தோஷமே சொல்லவே தேவையில்லைங்க. அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும், சந்தோஷமாக இருக்கும் மனசு. இவர் வந்து எங்கள் மாமனார். இல்லை இவர் தான் வந்து எங்கள் மாமனார். இவர் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணுறாரு கொத்துறதுக்கு. நாங்கள் 2 பேரும் தான் இப்போ கொத்திட்டு இருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 600 ருபீஸ் வாங்கினது தாங்க இந்த செடி. அப்பா தான் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. எப்படி இருக்குது பாருங்கள். இதுக்கு வந்து ஊரியா வைக்கணுங்க, கலப்பு ஊரியா வைக்கணும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து ஒயிட் ஊரியா வைக்கணுங்க. ப்ளஸ் மருந்து அடிக்கணும். எனக்கே தெரியாது, அப்பா மட்டும் தான் செய்வாங்க இந்த விவசாயம். பட் இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் வந்து உங்களுக்கு செஞ்சு போட்டு காமிச்சிருக்கேன் வீடியோவில்.
கிட்டத்தட்ட இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்சம் தாங்க, அதாவது 2 சரகு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த அளவுக்கு தாங்க இருக்குது. அது மட்டும் தான் கொஞ்சம் நட்டேன். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா தீவன பயிர் இருக்குது. மொத்தம் இது ஒரு கைனிங்க, அதாவது ஒரு அரை ஏக்கர் வருது என்னன்னு தெரியல, ஒரு 40 சென்ட் வரும். இது வந்து பாதி வந்து மாட்டுக்கு வந்து தீவன பயிர் வச்சுருக்கோம். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி செடி ப்ளஸ் வந்து கத்திரிக்காய் செடி ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த பக்கம் மிளகாய் செடி வச்சுருக்கோம். ஏன்னு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்காக நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம விவசாயம் வந்து பண்ணலான்றதுனால நான் ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக எடுத்திருக்கேன். சும்மா இருக்கிறதுக்காக, சும்மா இருக்கணும் இல்லைங்களா, அதனால் நம்ம ஏன் சும்மா இருக்கணும், நம்மளால் முடிஞ்சது ஏதாவது ஒரு விவசாயம் செய்யலாம் அப்படின்றதுக்காக நான் வந்து தக்காளி செடி வந்து வாங்கிட்டு வந்து நட்டுருக்கேன். எப்படி வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குது. இப்போ வந்து இதுக்கு வந்து நான் இப்போ தான் கொத்தி விட்டுருக்கேன். மழை வந்துச்சுங்க இல்லைங்களா, அதனால் இப்போ தான் கொத்தி விட்டுருக்கோம். இன்னும் கொஞ்சம் அந்த பக்கம் இருக்குது, அந்த சைடு கொஞ்சம் ஒரு இது இருக்குது. ஆல்ரெடி நான் முன்னாடியே உங்களுக்கு இந்த வீடியோ போடலான்னு நினச்சேன், என்னால் போட முடியல, இப்போ தான் போட முடியுது. சூப்பராக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற பெண்களோ இருக்கட்டும் ஆண்களோ இருக்கட்டும், வேலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சும்மா இருக்க வேண்டாம். நம்மளால் முடிஞ்சது நம்ம வீட்டை சுற்றி இருக்கிற நிலத்தில் வந்து நம்ம வெஜிடபிள்ஸ் வந்து இந்த மாதிரி செடிகளெல்லாம் வாங்கிட்டு வந்து நட்டு நம்ம வந்து பயனடையலாம்னு சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா முடியாது வந்து எதுவுமே இல்லைங்க உலகத்தில். வேலை இல்லை வேலை இல்லைன்னு நம்ம படித்த வேலைக்கு வந்து வேலை கிடைக்காதுங்க, என்றைக்குமே கிடைக்காது. அதுக்கான முயற்சி வந்து எடுத்தும் நிறைய பேர் வந்து பலன் இல்லாமல் இருக்காங்க படித்தவங்க. அதுக்காக நம்ம ஃபீல் பண்ணிவிட்டு வீட்டிலலாம் உட்காந்துருந்தா நம்ம நாளைக்கு வருங்கால சந்ததிகளுக்கு இன்னும் பண்ண முடியாதுங்க. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டாண்ட இருக்கிற நிலங்களில் நமக்கு தேவையாக இருக்கிற வெஜிடபிள்ஸ், அதாவது செடிகள், செடி மரம் என்னென்ன கிடைக்குதோ அதெல்லாம் நட்டு வைங்க. நம்ம விவசாயம் பண்ணி நஷ்டம் அடைகிறோங்களோ இல்லையோ, நம்ம வீட்டுக்கு தேவையான பொருள்கள் வந்து நம்மளே உற்பத்தி பண்ணி நம்ம விளைஞ்சி சாப்பிட்டுக்கலாம். இப்போ வந்து தக்காளியெல்லாம் பார்த்திங்கன்னா 100 ரூபா விற்கிது. இருந்தாலும் ஒரு ஒரு சீசன் மட்டும்தாங்க விற்கும். அதுக்காக விவசாயிகள் வந்து எவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டாங்களோ பாவம், எத்தனை நாள் கஷ்டப்பட்டாங்களோ. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தாங்க கஷ்டப்பட்டுருப்பாங்க அவங்களும். கிட்டத்தட்ட 2 சரக்கே என்னால் கொத்த முடில. சின்ன வயசில் செஞ்சது தாங்க, இப்போ ரொம்ப நாள் கேப் விட்டுட்டேன். எப்படி புண்ணாயிடுச்சு பாருங்கள். இவர் வந்து எங்கள் தாத்தாங்க, இவர் தாங்க எனக்கு சப்போர்ட் கொஞ்சம். ஊர்லேருந்து வந்திருக்காங்க.
இவரும் நானும் தான் கொஞ்சம் நேற்றுந்து தோட்டம் கொத்தணும். இன்றைக்கி கொஞ்சம் இருக்குது. இதை இன்றைக்கி ஃபினிஷ் பண்ணிட்டுங்கன்னா எங்களுக்கு வேலை முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இதுக்கு வந்து குச்சி கட்டுறது, இந்த தக்காளி செடிக்கு வந்து பார்த்திங்கன்னா குச்சி கட்டுவோம். அதாவது மழைக்காலத்துலலாம் வந்துச்சுன்னா தக்காளி வந்து அழுகாமல் இருக்க ஒரு குச்சி இந்த மாதிரி இந்த கொம்பு கவையெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதை கட்டி கயிறு கட்டி விடுவோம். அந்த மாதிரி கட்டி விடலாம். அது நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் காமிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நீங்களும் உங்கள் வீட்டான இருக்கிற இடத்துல வச்சு நீங்களும் இந்த மாதிரி சின்ன சின்ன விவசாயங்கள்லாம் பண்ணுங்கள். நமக்கான பொருட்களை நாம்ளே வந்து இந்த மாதிரி விவசாயம் பண்ணி சாப்பிட்ற மூலமாக நமக்கு கிடைக்கிற சந்தோஷம் வந்து தனின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு சூப்பரான ஐடியானே சொல்லலாம் இது. நான் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 சரக்கு தாங்க நட்டுருக்கேன். நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள்னு சொல்லலாம். இன்னும் நிறைய ஐடியாஸ் இருக்குது. பட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஃபஸ்ட்டுலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாங்க. Okay friends, bye.